ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிட இளமுரு குமரன் பேசுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு துலா ராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். துலா ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு ஆறாம் இடத்துல சனி போகுதுன்னு சொல்லி ஊடகத்தில் வந்து நிறையா சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த ஆண்டு சனி பெயர்ச்சி கிடையாது, ராகுகேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி தான். சனி பெயர்ச்சி எப்பொழுது நடக்கிறது? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ரெண்டு மார்ச் ஆறாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார், வெள்ளிக்கிழமை காலை எட்டு இருபத்தாறுக்கு. இதுக்கு சான்றிதழ் ஊடகத்தில் பார்ப்பீங்க அல்லது பேப்பர் மூலியமாக பார்ப்பீங்க. இந்த செய்தியை, பெயர்ச்சி ஆகிற செய்தியை திருநள்ளாறுலேயும் குச்சனூர்லேயும் நடக்கக்கூடியது. அதனால் இந்த ஆண்டு உங்களுக்கு பெயர்ச்சி கிடையாது. ராகுகேது பெயர்ச்சி சித்திரை பதிமூணாம் தேதி ஏப்ரல் இருபத்தாறு பெயர்ச்சி ஆகிறார் மாலை நாலு இருபதுக்கு. குரு பெயர்ச்சி சித்திரை இருபத்தெட்டு மே பதினொன்று பெயர்ச்சி ஆகிறாரு. அதை பேப்பர்லேயும் ஊடகத்துலேயும் பார்ப்பீங்க. அதனால் ஊடகத்தில் போடக்கூடிய விஷயங்களை நம்பி ஏமாற வேண்டாம். இது சான்றிதழ் நான் பேப்பர் மூலிமா, அது ஊடகம் மூலிமா நீங்கள் தெரிந்து கொள்ள போகிறீங்க நான் பேசுகிறத. அதனால் உங்களுக்கு வந்து குரு வந்து இந்த வருஷம் சித்திரை வரைக்கும் எட்டாம் இடத்துல இருப்பார். எட்டாம் இடத்துல இருந்தாலும் மூணு ஆறு கூடிய கெட்டவர் கெட்டிலும் கெட்டிலும் ராஜயோகம். அதே மாதிரி சனி ஐந்தில் இருப்பது வந்து பிள்ளைகளால் உங்களுக்கு பிரச்சனை இருக்குங்க. ஒன்று படிப்பு செலவு சுமைகள் கூடும், அல்லது படித்து முடித்தவர் வேலை இல்லாமல் இருப்பாங்க, இல்லை வேலை கம்மியான வேலைக்கு போவாங்க, அவங்களால உங்களுக்கு பலன் கிடைக்காம இருக்கும். அந்த இது நிறைவேற போகிற இது ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். அந்த ஆண்டு அமைகிறதுக்கு எவ்வளோ நாள் இருக்கும்? ஒரு ச சற்று ஒரு இரண்டு மாத காலம் மூன்று மாத காலம் கடந்து உங்களுக்கு அது நல்லபடியாக நடக்கும். சரி, உங்களுக்கு வந்து சனி ஐந்துலேருந்து என்ன பண்ணுவார்? இடம் பொருளை வாங்க வைப்பார், வீடு வாசலை கட்ட வைப்பார். அதுவும் இந்த ஆண்டு உங்களுக்கு புதிய வீடு கட்டி குடி போவதற்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்துங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல சனி பெயர்ச்சியானால் அவர் இருக்கும் இடம் பலம், அப்படின்னா கடனை கொடுப்பார். அப்படின்னா கடன் பெற்றாத நீங்கள் வந்து இடத்தைய வீடை இடத்தையே வாங்கி அல்லது வீடை வாங்கி கட்டக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். சரி, உத்தியோகத்தில் எப்படி இருக்கும்? உத்தியோகத்தில் நல்ல வருவாயும் பொருளாதாரத்தையும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்குங்க இந்த ஆண்டு. அதில் சந்தேகமே கிடையாதுங்க. ஏன்னா அவங்களுக்கு சனி ஐந்தில் இருக்கிறாரு, குரு எட்டில் இருக்குது, நல்ல அமைப்பில் இருக்கிறாரு. அது வந்து மறைந்தாலும் குரு நல்லதாக இரண்டாம் இடத்தை பொருளாதாரத்தை நல்லா பார்க்குறாரு, குடும்பஸ்தானத்தை நல்லா பார்க்குறாரு. அப்படிங்கும்போது திருமணம் முடியாதவர்களுக்கு திருமணத்தை முடிக்க வைக்கக்கூடியதும், நாலாம் இடத்தை பார்ப்பது வீடு கட்டக்கூடிய யோகத்தையும் ஏற்படுத்துவதும், அதே மாதிரி திருமணம் முடியாதவர்களுக்கு திருமணம் முடித்து வைக்கக்கூடிய யோகத்தையும் ஏற்படுத்துவதும், குழந்தை பாக்கியம் இல்லாதவருக்கு சுகஸ்தானத்தை பார்ப்பது குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய இதையும் அமைப்பையும் உண்டாக்கும். சரி, நிறையா பேர்த்துக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த ஆண்டு குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் அது நடக்குங்க. அஞ்சாம் இடத்தை பார்க்கும்போது நடக்குங்க. ஒன்பதில் வந்து ஒன்பதாம் இடத்துலேருந்து ஜென்மத்தை ராசியும் பார்ப்பார், மூன்றாம் இடத்தையும் பார்ப்பார், அவர் விட்டு அவரே பார்ப்பார், நடக்குங்க நல்லபடியாக. சரி, சகோதரன் வழிகளில் பல துன்பங்களையும் அல்லது உடன் பிறந்த சகோதரி வழிய வகையில் பல துன்பங்களை அடைந்தவர்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக அவர்களால் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஆண்டாக அமையுங்க. அதே இது பிள்ளைகள் படிப்பு செலவுக்கோ அல்ல படிப்புக்கோ நல்ல மாற்றங்களையும் நல்ல உயர்கல்வி படித்து பட்டம் பெறக்கூடியதையும் உண்டாக்கும். ஒரு சிலர் எட்டு மூணு எட் ஆறுக்குடைய குரு எட்டில் மறைவு பெற்று எட்டாம் இடத்த அதிபதியை குரு பார்ப்பது வெளிநாடு சென்று ப வேலை பார்க்கக்கூடியதோ அல்லது வெளிநாடு சென்று படிக்கக்கூடியதோ நல்ல மாற்றங்களை முன்னேற்றங்களை உண்டாக்கும். அது வெளிநாடு சென் இருப்பவர்களுக்கு நல்ல சம்பள உயர்வு, மதிப்பு மரியாதை கூடக்கூடியது, இல்லை இடம் விட்டு இடம் மாறக்கூடிய யோகத்தை உண்டாக்குங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு. அதேமாரி மிலிட்ரியர், காவல்துறை, அரசு துறை துறையை சார்ந்தவர்களுக்கு பூராமே ஒரு ரெண்டு மாத காலம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அடுத்த அந்த ரெண்டு மாதம் கழித்து இந்த செவ்வாய் பார்வை சனி ஏற்படுவது சில சங்கடங்களை ஏற்படுத்தும். அதை சக ஊழியர்களையும் ஒரு ரெண்டு மாத காலம் அணி அனுசரித்து போயிட்டால் இந்த ஆண்டு ஃபுல்லாமே நன்மையாக நன்மைகளாக இருக்கும். வேலை பார்க்கும் பெண்மணிகள் நல்ல வருவாயை ஈட்டக்கூடியதோ, புதிய வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமையக்கூடியதையும் உண்டாக்கும் இந்த துளாராசி நேயர்களுக்கு. அது வேலை தேடும் பெண்மணிகளுக்கும் நல்ல வேலையில் உட்காரக்கூடியதோ, அரசு வேலை முயற்சி எடுத்தவர்கள் அனைவருக்குமே நல்ல வெற்றியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமையுங்க இந்த துளாராசி நேயர்களுக்கு. துளாராசியை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவியில் நல்ல ஒற்றுமையும் அந்யோன்யம் ஏற்படும். அதே இது மனைவி வழிகள் சற்று கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். மனைவி வழி உறவினர்கள் வழியில் பல சங்கடங்களை சந்திக்கக்கூடிய ஆண்டாக இருப்பதால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். சங்கடம்னா என்ன? அவங்களிட்டு நன்மைகள் ஏற்படாது, தொல்லைகளை ஏற்படுத்தக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். அதனால் இந்த ஆண்டு அவங்கள விட்டு சற்று தூரமாக இருப்பது நல்லது. இந்த துளாராசி நேயர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடு வழிபாடு பண்ணுவதும், ஸ்ரீரங்க பெருமாளை வழிபாடு பண்ணுவதும், அல்லது பெருமாளுக்கு விளக்கு போடுவதும் வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடம் விடைபெறுகிறேன். ஜோதிடர் இளமுரு குமரன். நன்றி, வணக்கம்.